இந்த ஃபெஸ்டிவல் சீசனுக்கு பிளாக் பஸ்டர் வண்ணங்களில் Ramraj Tissue Dhoti Shirts.
Virudhunagar வட்டாட்சியர் அலுவலகத்தில் வைக்கப்பட்டிருந்த பாரத மாதா சிலையை நான்கு மணி நேர பேச்சுவார்த்தைக்கு பின்னர் நீதிமன்ற உத்தரவுப்படி பாஜக அலுவலகத்திற்கு அக்கட்சியினர் எடுத்து சென்றனர். விருதுநகரில் பாஜக தலைமை அலுவலகம் முன் நிறுத்தப்பட்ட பாரத மாதா சிலை அனுமதி பெறாமல் வைக்கப்பட்டிருப்பதாக கூறி வருவாய்த்துறை மற்றும் போலீசாரால் அகற்றப்பட்டது. முன்னறிவிப்பின்றி பட்டா இடத்திற்குள் நுழைந்து பாரத மாதா சிலையை எடுத்து சென்ற அதிகாரிகள் மீது நடவடிக்கை எடுக்கவும் சிலையை திரும்ப ஒப்படைக்கவும் அதிகாரிகளுக்கு உத்தரவிடக் கோரி விருதுநகர் மாவட்ட பாஜக சார்பில் உயர்நீதிமன்ற மதுரை அமர்வில் மனு தாக்கல் செய்யப்பட்டது. இந்த மனுவை விசாரித்த நீதிபதி ஆனந்த் வெங்கடேஷ் பாரத மாதா சிலையை பாஜகவினரிடமே ஒப்படைக்க உத்தரவிட்டு வழக்கை முடித்து வைத்தார். அதன்படி பாரத மாதா சிலையை திரும்ப பெற்றுக் கொள்வதற்காக விருதுநகர் வட்டாட்சியர் அலுவலகத்தில் நேற்று மாலை பாஜகவினர் குவிந்தனர். சிலையை ஊர்வலமாக எடுத்துச் செல்ல போலீசார் அனுமதி மறுத்ததால் இரு தரப்பினரிடையே சிறிது நேரம் சலசலப்பு ஏற்பட்டது. அதைத் தொடர்ந்து பாஜகவினர் தர்ணா போராட்டத்தில் ஈடுபட்டனர். பின்னர் நடைபெற்ற பேச்சுவார்த்தையை தொடர்ந்து மதுரை கன்னியாகுமரி தேசிய நெடுஞ்சாலையில் பாரத மாதா சிலை ஊர்வலமாக எடுத்துச் செல்லப்பட்டது. பாஜக மாவட்ட தலைமை அலுவலகத்தில் மேளதாளங்கள் முழங்க வைக்கப்பட்டது. அதைத் தொடர்ந்து பாஜகவினர் இனிப்பு வழங்கி கொண்டாட்டத்தில் ஈடுபட்டனர். பாஜக மாநில தலைவர் Annamalai யின் சபதத்தை நிறைவேற்றும் வகையில் அவரது கரங்களால் பாஜக அலுவலகத்தில் பாரத மாதா சிலை நிறுவப்படும் என விருதுநகர் மாவட்ட பாஜகவினர் தெரிவித்துள்ளனர்.
இந்த ஃபெஸ்டிவல் சீசனுக்கு பிளாக் பஸ்டர் வண்ணங்களில் Ramraj Tissue Dhoti Shirts.